ஒரே ஒரு போட்டோ தான் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளோட கதலுமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து ட்விட்டர்ல ஒரே ஒரு போட்டோ தாங்க ஷேர் பண்ணாரு. அந்த ஒரு போட்டோக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் வந்து மாத்தி மாத்தி கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் போட்ட ஒரு போட்டோ வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவர் அப்படி என்ன போட்டோவை போஸ்ட் பண்ணார் அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். கடந்த சனிக்கிழமை வந்து நம்ம எல்லாருமே விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடினோங்க. நம்ம எப்படி விநாயகர் சதுர்த்தியை கோலாகலமா கொண்டாடினோமோ அதே மாதிரி நம்ம பிரதமர் மோடி அவர்களும் விநாயகர் சதுர்த்தியை நல்லாவே வந்து கொண்டாடி இருக்காரு. இவர் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறதுக்காண்டி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸான சந்திரசூட் அவர்களோட வீட்டுல போய் இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடி இருக்காருங்க. அங்க போய் விநாயகர் சிலைலாம் வந்து வச்சு அந்த ஒரு விநாயகர் சிலைக்கு வழிபடுற மாதிரி ஒரு போட்டோவை எடுத்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல வந்து போட்டிருக்காரு. அந்த ஒரு போட்டோவை போட்டாருங்க. மாத்தி மாத்தி எதிர்கட்சிகள் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு போட்டோல வந்து அவர் என்ன மாதிரி வாசகத்தை எழுதியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து விநாயகர்கிட்ட நல்லா வந்து வேண்டிக்கிட்டேன், நம்மளோட வாழ்க்கையில வந்து சந்தோஷம் வந்து பொங்கணும், நமக்கு வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து கிடைக்கணும்னு நான் விநாயகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. இப்ப இந்த ஒரு போட்டோ வச்சுட்டு தான் அது எப்படி பிரதமர் மோடி இந்த மாதிரி போட்டோவை போடலாம், இவர் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினது மட்டும் இல்லாம இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் வீட்லயே போய் கொண்டாடி இருக்காரு, இதெல்லாம் நியாயமா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எல்லாத்தையுமே வந்து பண்றாங்களா? இவங்க ரெண்டு பேருமே முக்கியமான பொறுப்புல இருக்காங்க அப்படின்றத மறந்துட்டு இந்த மாதிரிலாம் செயல்படுறாங்களே, இதெல்லாம் வந்து நியாயமா? இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன வந்து தெரியுது, சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து எந்த ஒரு தீர்ப்பையுமே பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட கேட்டுட்டு தான் வந்து சொல்வார் போல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு கூட்டாளிகளா வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது பிரதமர் சீஃப் ஜஸ்டிஸ்லாம் வந்து தெரியல, பாஜகவோட தலைவர்கள் மாதிரிதான் வந்து தெரியுது. இவங்க தேசிய நலன்காண்டி பாடுபடுறதே இல்லைன்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி எதிர்கட்சிகள் வந்து இந்த ஒரு போட்டோவை பார்த்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சரியான பதிலடி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை வந்து வழிபட்டு ஒரு போட்டோ போட்டது குத்தமா? இதுக்கு ஏன் இப்படி மாத்தி மாத்தி கொந்தளிக்கிறீங்க? அவருக்குன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட உரிமை கிடையாதா? இப்ப எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கிற மாதிரி அவருக்கும் கருத்து சுதந்திரம் வந்து இருக்குல்ல. அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம எல்லாருமே சாமானிய மக்கள் எப்படி விநாயகரை வந்து வழிபட்டு போட்டோ வந்து போடுறாங்களோ அதே மாதிரி அவரும் விநாயகரை வழிபட்டு போட்டோ வந்து போட்டிருக்காரு. இதுல என்ன தப்பு? நீங்க சொல்றதெல்லாம் வந்து பார்த்தா பிரதமரா இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் போடவே கூடாது, இதை பொதுவெளியில போடவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்கு. அதே மாதிரி இதுல என்ன தப்பு இருக்கு? சந்திரசூட் அவர்கள் வீட்டுல போய் அங்க போய் விநாயகரை வந்து வழிபட்டு அதை ஒரு போட்டோவா அந்த மொமெண்ட்டை வந்து ஜஸ்ட் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. இதுக்கு இந்த அளவுக்கு கொந்தளிக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து என்ன இருக்கு? இதே 2009 பிரதமரா மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த காலகட்டத்துல அப்ப அதே மாதிரிதான் இஃப்திகர் பார்ட்டி அப்படின்ற ஒரு பார்ட்டியை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க.
அந்த ஒரு பார்ட்டிலையும் அப்ப இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்பெல்லாம் நீங்க பொங்காம இப்போ மட்டும் ஏன் திடீர்னு பொங்குறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? பிரதமர் மோடி அவர்களும் நம்ம இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸும் ஒன்னா வழிபட்டது தப்பு இல்லை, இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா விநாயகரை வழிபட்டதான் வந்து தப்பு. இதனாலதான் நீங்க இந்த அளவுக்கு வந்து கொந்தளிக்கிறீங்க, நீங்க பண்றது பெரிய தவறுன்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் இருந்துகிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த விஷயத்துல பிரதமர் மோடி அவர்கள் மேல எந்த தவறுமே இல்லைங்க. அவர் வந்து விநாயகரை வழிபட்டிருக்காரு, அதை ஒரு போட்டோவா வந்து எடுத்து வந்து போஸ்ட் பண்ணிருக்காரு. இப்ப போற போக்க பார்த்தா நம்மளோட இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் அவர்களோட பொண்ணுக்கோ யாருக்காவது கல்யாணம் வச்சா கூட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போகவே கூடாதுன்னு சொல்லுவாங்க போல. ஏன்னா அப்படிதாங்க இப்ப எதிர்கட்சிகள் சொல்ற விஷயம் எல்லாமே வந்து இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட மனசு வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்ப நம்ம தமிழகத்திலே விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம ரொம்ப கோலாகலமா வந்து கொண்டாடுறோம். ஆனா நம்ம கொண்டாடுற விநாயகர் சதுர்த்திக்கு இங்க உள்ள எல்லாருமே வாழ்த்து சொல்றாங்களா? சில பேர் சொல்றாங்க, சில பேர் வந்து சொல்லாம இருக்கிறாங்க. கேட்டா இது எங்களோட கருத்து சுதந்திரம்னு சொல்றாங்க. அது மாதிரி தானே எல்லாத்துக்குமே அவங்களோட போட்டோ ஷேர் பண்றதுக்கும் அவங்க ஒரு விஷயத்த சொல்றதுக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கும். அந்த கருத்து சுதந்திரத்துல மத்தவங்க தலையிடக்கூடாது அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.